வணக்கம் நண்பர்களே. இந்திய Ministry of Tribal Affairs அதிகாரப்பூர்வமாக Adi Vaani என்ற AI பலன் பெற்ற உலகின் முதல் பழங்குடி மொழி மொழிபெயர்ப்பாளரை பீட்டா பதிப்பாக அறிமுகப்படுத்தியுள்ளது. இது இந்தியாவின் பழங்குடி மொழிகளுக்கு ஒரு வரலாற்று சிறப்பு கொண்ட முன்னேற்றமாகும். Janjatiya Gaurav Varsh திட்டத்தின் கீழாக IIT Delhi தலைமையில் BITS Pilani, IIT Hyderabad, IIT Nava Raipur ஆகிய முன்னணி கல்வி நிறுவனங்களும் ஜார்க்கண்ட், ஒடிஷா, மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், மெகாலயா மாநிலங்களின் ட்ரைபல் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்ஸ் உடன் சேர்ந்து இந்த முக்கிய முயற்சியை உருவாக்கியுள்ளனர். இந்த Adi Vaani அமைப்பு No Language Left Behind மற்றும் இண்டிக் டிரான்ஸ் 2 போன்ற முன்னணி AI மாதிரிகளை பயன்படுத்தி ஹிந்தி, ஆங்கிலம் மற்றும் பல பழங்குடி மொழிகளுக்கு இடையில் நேரடி மொழிபெயர்ப்பு வழங்குகிறது. Text to speech, speech to text, optical character recognition போன்ற தொழில்நுட்ப வசதிகளை கொண்டு பழங்குடி மொழிகளின் பழமையான ஆவணங்கள் மற்றும் வாய்மொழி பாரம்பரியங்களை டிஜிட்டல் வடிவமாக மாற்றி பாதுகாக்கும் திறனும் உடையது. இந்தியாவில் 2011 கணக்கெடுப்பு படி 461 பழங்குடி மொழிகள் மற்றும் 71 தனித்துவமான பழங்குடி தாய்மொழிகள் உள்ளன. அவற்றுள் 81 ஆபத்தானதுமாகவும் 42 மிக கடுமையான அபாயத்தில் உள்ளதுமாகவும் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த மொழிகள் பாதுகாப்பதற்கும் மீளுயிர்ப்பிப்பதற்கும் AI அவசியமாக இருக்கிறது. இந்த பீட்டா பதிப்பு தற்போது Santali, Odisha, Bhili, Madhya Pradesh, Mundari, Jharkhand, Gondi, Chhattisgarh போன்ற 4 பழங்குடி மொழிகளுக்கு ஆதரவு வழங்குகிறது. நீண்ட காலத்தில் கூயி மற்றும் காரோ போன்ற மொழிகளும் சேர்ப்பதற்கான பணியில் உள்ளது. இது Google Play Store வழியாக கிடைக்கிறது. விரைவில் iOS மற்றும் தனிப்பட்ட இணைய தளம் மூலமாகவும் பயன்பாடுகள் வர உள்ளன. Adi Vaani தமிழிலும் அரசு குறிப்புகள், சுகாதார அறிவுரைகள், பிரதமர் மொழிகள் ஆகியவற்றுக்கு பழங்குடி மொழிகளில் உபதலைப்புகளை வழங்குவதும், பழங்குடி அடையாளத்தை பாதுகாத்து உள்ளடக்க ஆட்சியை மேம்படுத்துவதும், இந்தியாவை AI மூலம் ஆபத்தான மொழி பாதுகாப்பின் முன்னணி நாடாக மாற்றுவதும் இந்த திட்டத்தின் முக்கிய குறிக்கோள்கள். இந்த முயற்சி Digital India, Ek Bharat Shreshtha Bharat, Adiyar Karmayogi Abhiyan, Dharti Aaba Janjatiya Grama Utkarsh Abhiyan, PM JANman போன்ற தேசிய முன்னணி திட்டங்களுடன் இணைந்து இந்தியாவின் பண்பாட்டு பலத்துவத்தையும் சமத்துவ அரசியலையும் வலுப்படுத்துகிறது. இதன் மூலம் இந்தியாவின் பழங்குடி மொழிகள் அழிவு ஆபத்திலிருந்து மீட்டு புதிய தலைமுறைகளுக்கு கடந்து கொள்ளும் உறுதியான அடிப்படையாக விளங்கும். இந்த புதிய AI மொழிபெயர்ப்பாளரின் வரவேற்பு இந்திய மொழி பாரம்பரியத்தின் பாதுகாப்புக்கான ஒரு பெரிய வெற்றி என்றும், நாட்டின் துறைமுகங்களை திறந்து முன்னோக்கி செல்லும் புரட்சி என்றும் பார்க்கலாம். இது போன்ற தொழில்நுட்ப சாதனைகள் பழங்குடி மொழிகளின் உயிரூட்டம் மற்றும் சமூக ஒருங்கிணைப்புக்கு அரிய வாய்ப்புகளை உருவாக்கும். அதாவது இனி எதுவும் இழக்காமல் பழங்குடி மரபும் கலாச்சாரமும் AI உதவியுடன் எல்லா இந்திய மொழி ரசிகர்களுக்கும் ஒரு வலைப்பின்னலாக மாறும். இந்த வரலாற்று மாற்றத்தை நாம் அனைவரும் பாராட்டுவோமாக. நன்றி.